Hello aspirants, welcome back to my channel. இன்றைக்கி வந்து இந்திய அரசியல் அமைப்பினுடைய Day four challenge தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து part one video. Part two video வந்து நான் நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டினியூஸாக விடாமல் படிங்க. நோட்ஸ் நிறைய இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஓரளவு கான்செப்ட் பூரா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு அப்படின்ற ஸ்டோரி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பினுடைய முக்கிய சிறப்பம்சங்களை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பம்சங்கள். இந்தியா பார்த்திங்க அப்படின்னா இறையாண்மை கொண்ட அரசியலமைப்பு. இறையாண்மை அப்படின்றது என்னென்னா இந்தியா வந்து எந்த நாட்டுக்கும் அடிமை கிடையாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு அரசாங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி இந்தியா வந்து மக்களாட்சி அரசாங்கம், மக்களால் ஆட்சி செய்யப்படுது. ஸோ சமய சார்பின்மை, சட்டம் இயற்றும் முறை, சுதந்திரமான நீதித்துறை, கூட்டாட்சி தத்துவம், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள். நெக்ஸ்ட்டு சுதந்திரமான தேர்தல் ஆணையம், நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மையின் கலப்பு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், ஒற்றை குடியுரிமை, வயது வந்தோர் வாக்குரிமை, சிறுபான்மையினர், பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு சிறப்பு விதிகள் மூலம் சலுகைகள் வழங்குதல். இது எல்லாமே நம்மளுடைய அரசியலமைப்பின் சிறப்புகளாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு கூட்டாட்சி அமைப்பு. அதாவது கூட்டாட்சி அப்படின்றது என்ன அப்படின்னா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஒரே அதிகாரங்களோட ஒரு நாட்டை ஆள்றது தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா அரைகுறை கூட்டாட்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவில் மத்திய அரசு தான் வந்து அதிகாரம் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ அதனால் வலுவான மத்திய அரசு, ஒரே குடியுரிமை, நெகிழும் தன்மை, ராஜ்யசபா மாநிலங்களுக்கு சமமற்ற பிரதிநிதித்துவம், இதெல்லாம் இருக்கிறனால நம்மளுடைய மத்திய அரசு தான் வந்து இந்தியாவில் அதிகாரம் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவை வந்து அரைகுறை கூட்டாட்சி நாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கூட்டாட்சி அப்படின்ற வார்த்தை வந்து இந்திய அரசியல் அமைப்பில் வந்து எங்கேயுமே குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்திய அரசியல் அமைப்பினுடைய பகுதி ஒன்றில் மட்டும் இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இதனோட அர்த்தமாக வந்து எது பார்க்கப்படுது அப்படின்னா எந்த ஒரு மாநிலமும் வந்து மத்திய அரசுக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்றத வந்து இதை உணர்த்துறதா சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வந்து சிதைக்க முடியாத மத்திய அரசும் சிதைக்க முடிஞ்ச மாநில அரசுகளும் வந்து இயங்கிட்டு இருக்கு. நெருக்கடி காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து ஒரு ஒற்றையாட்சி நாடாக வந்து செயல்படும். அதாவது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்து நம்ம செயல்படுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இந்திய கூட்டாட்சியின் ஒற்றையாட்சி கூறுகள். அதாவது இந்தியாவில் நம்மளுடைய மத்திய அரசு எப்படி ஒற்றையாட்சி வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம்.
அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா மாநில ஆளுநர் வந்து நியமனம். இந்த ஆளுநர் வந்து மாநிலத்துக்கு வேலை செய்ய மாட்டாங்க, மத்திய அரசுக்கு தான் வேலை செய்வாங்க. ஸோ மத்திய அரசினுடைய உத்தரவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசுகள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அது கீழ்ப்படிஞ்சு தான் நடக்கணும். தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு தான் வந்து நிதி கட்டுப்பாட்டை வந்து வச்சுருப்பாங்க. அதாவது மாநிலங்களுக்கு தேவையான நிதிகளை ஒதுக்குறது வந்து மத்திய அரசு தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன், புதிய மாநிலங்களை உருவாக்குறதுக்கோ எல்லைகள் மாற்றம் செய்கிறதுக்கோ மாநில பெயரை மாற்றம் செய்கிறதுக்கோ பாராளுமன்றம் மூலியமாக தான் வந்து நம்ம அதை மாற்றம் செய்ய முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை செயல்பாடுகள், இதுவும் வந்து மத்திய அரசு தான் செயல்படுத்துவாங்க. சட்டத்திருத்தம், இதுவுமே வந்து பாராளுமன்றம் மூலியமாக தான் வந்து நம்ம சட்டத்திருத்தம் பண்ண முடியும். அடுத்து வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை, இதுவும் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்லிமெண்ட்டில் வந்து சட்டம் இயற்றும் முறை அப்படின்றதும் வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. மாநிலங்களவையிலையுமே வந்து மத்திய அரசு தான் வந்து அதிகாரம் வாய்ந்தவங்களாக வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல்களில் இருக்கக்கூடிய துறைகள் இருக்கும் இல்லையா, அந்த துறைகளில் சட்டம் இயற்றுறாங்க மத்திய அரசும் சரி மாநில அரசும். இப்படி ரெண்டு பேரும் சட்டம் இயற்றும் போது இவங்களுக்கு இடையில பிரச்சனை வரும்போது மத்திய அரசு போடக்கூடிய சட்டம் தான் வந்து செல்லுபடி ஆகுமே தவிர மாநில அரசு போடக்கூடிய சட்டம் வந்து செல்லுபடி ஆகாது. ஸோ இந்த கூட்டாட்சியை பற்றி நிறைய பேர் வந்து கோட்ஸ் மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு வடிவத்தில் கூட்டாட்சி, ஆனால் உண்மை உணர்வில் ஒற்றையாட்சி, அதாவது அரைகுறை கூட்டாட்சி அப்படின்னு கே சி வியர் வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சி அப்படின்னு மோரிஸ் ஜோன்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. இந்திய அரசியலமைப்பு கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு கிரான்வில் ஆஸ்டின் வந்து சொல்லியிருப்பாரு. இந்திய அரசியலமைப்பு அதிகார குவிப்பு கூட்டாட்சி அப்படின்னு ஐவர் ஜென்னிங்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை. அமெரிக்காவில் பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு எப்படி இருக்குன்னா எளிதில் வந்து திருத்த முடியாததாக இருக்கும். ஸோ அதனால் அது நெகிழாத்தன்மை உடையது. இங்கிலாந்தினுடைய அரசியலமைப்பு எளிதில் திருத்தக்கூடியதாக இருக்கும், அதனால் அது நெகிழும் தன்மையுடையது. இந்தியாவில் பார்த்தோன்னா சில பகுதிகள் எளிதில் திருத்தக்கூடியதாக இருக்கும், சில பகுதிகள் திருத்த முடியாததாக இருக்கும். ஸோ அப்படி நெகிழும் தன்மை உடையதை வந்து நம்ம திருத்தம் பண்ணணும் அப்படின்னா பார்லிமெண்ட்டில் சாதாரண பெரும்பான்மை இருந்தால் மட்டும் நமக்கு போதும். இல்லை நெகிழாத்தன்மையுடையதை திருத்தம் பண்ணணும் அப்படின்னா மக்களவையில் மூணில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வந்து நமக்கு வேணும், மாநிலங்களவையில் பாதிக்கும் மேலான பெரும்பான்மை வந்து வேணும். ஸோ அப்போ தான் வந்து நெகிழாத்தன்மையில் திருத்தம் பண்ண முடியும். சில அம்சங்களில் பார்லிமெண்ட்டில் சிறப்பு பெரும்பான்மை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து திருத்தமே செய்ய முடியும். மிக நீண்டு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இந்தியா வந்து எல்லைப்பரப்பு வந்து ரொம்பவே பெரியது. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க காரணம், பண்டைய கலாச்சாரங்கள், நாட்டின் பன்முகத்தன்மை, இதன் காரணமாக வந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு ரொம்பவே மிக நீண்ட எழுதப்பட்டதாக இருக்குது. அரசியல் நிர்ணய சபையில் பார்த்தோம் அப்படின்னா வழக்கறிஞர்கள் வந்து அதிகமாக இருந்த காரணத்தினால அவங்க நீண்ட விவாதம் பண்ணி ஸோ இந்த அரசியலமைப்பை நீண்ட அரசியலமைப்பாக வந்து எழுதிட்டாங்க. அமெரிக்காவில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் தனித்தனியான அரசியலமைப்பு வந்து எழுதப்பட்டிருக்கும். இந்தியாவில் பார்த்தோன்னா முழு நாட்டுக்குமே ஒரே அரசியலமைப்பு தான் எழுதப்பட்டிருக்கும். அதனால தான் இது உலகில் நீண்டது அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம் வந்து ஒரு எழுதப்பட்ட ஆவணமாக இருக்கிறதுனால இந்திய அரசியல் அமைப்பையுமே வந்து எழுதப்பட்ட ஆவணமாக வந்து எழுதிட்டாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் மூட்டை, கடன் வாங்கப்பட்டது, வெட்டு ஒட்டு வேலை, பூச்சு வேலை அப்படின்னு நம்ம நிறைய நாடுகளை பார்த்து எழுதுனதுனால நம்மளை வந்து ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஸோ இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக பார்த்தீங்க அப்படின்னா பிற நாடுகளின் அரசியல் அமைப்பின் நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எவ்விதமான அவமரியாதையோ அவமானமோ இல்லை அப்படின்னு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ மதச்சார்பற்ற அரசு அப்படின்னா வந்து இந்தியா வந்து எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து இல்லை, எல்லா மதத்துக்குமே வந்து ஒரே நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கு. மத சுதந்திரமே வந்து இந்தியாவில் அடிப்படை உரிமையில் வந்து அரசியல் அமைப்பில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. செக்யூலரிசம் அப்படின்ற இங்கிலீஷ் வார்த்தை வந்து செக்யூலம் அப்படின்ற லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஸோ மத சுதந்திரம் வந்து தடைப்பட்டுச்சு அப்படின்னா மக்கள் வந்து சுதந்திரமான நீதித்துறையை அணுகி அதன் மூலம் வந்து அவங்களுடைய உரிமையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மதச்சார்பற்ற அப்படின்ற வேர்டு வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியல் அமைப்பில் வந்து சேர்க்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சில ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஆர்டிக்கிள் எல்லாமே வந்து மதச்சார்பற்றதுக்கு வந்து தொடர்பான ஒரு ஆர்டிகிள்ஸ் தான். ஆர்டிக்கிள் பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிக்கிள் பதினஞ்சு மத பாகுபாடு இல்லை. ஆர்டிக்கிள் பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா பொது பணிகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. ஆர்டிக்கிள் இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு வரைக்குமே வந்து மத சுதந்திரத்தை பற்றின வந்து ஆர்டிக்கிள் தான். ஆர்டிக்கிள் நாற்பத்தி நாலு பார்த்தோம் அப்படின்னா பொது சிவில் சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஆர்டிகிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஷார்ட்கட்ஸ்லாம் நான் வந்து உள்ளே உங்களுக்கு நம்ம ஆர்டிகிள்ஸ் தனியாக படிக்கும்போது சொல்லித்தரேன். ஸோ இப்போதைக்கு இதை ஜஸ்ட்டு வந்து பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. உள்ளே நம்ம படிக்கும்போது நம்ம ஷார்ட்கட்டோட நம்ம தெளிவாக படிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மதச்சார்பின்மையின் மூன்று வரையறைகள் என்னென்னு பார்ப்போம். ஒரு இந்திய அரசு வந்து எந்த ஒரு மதத்தையும் ஏற்படுத்தவோ அதை வந்து அங்கீகரிப்பதோ அந்த மதத்துக்கு வந்து அறக்கொடை அளிப்பதோ கூடாது அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு சொல்லப்படுது. செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய சமயங்களை பரப்பலாம், பிரச்சாரம் செய்யலாம், மதமாற்றம் செய்யலாம், குழந்தைங்களுக்கு வந்து சமய கல்வியை வந்து கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள் அனைவருமே வந்து சட்டத்தின் முன் சமம் அப்படின்றனால கல்வி, வேலைவாய்ப்பு, பொதுநலன் இது எதுலையுமே வந்து வேறுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு வரலாற்றில் மதச்சார்பின்மை. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சி அப்போ இந்த மதச்சார்பின்மை அப்படின்றது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் காங்கிரஸ் தான் இந்த மதச்சார்பின்மை அப்படின்ற வார்த்தையை வந்து அறிமுகமே செய்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் கிலாபத் இயக்கம் நடக்குது. இதில் காந்தியடிகளினுடைய தாரக மந்திரமாகவே இந்த மதச்சார்பின்மை அப்படின்ற வார்த்தை தான் வந்து முக்கியமாக இருந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா சுதந்திரமான அமைப்புகள். இந்தியாவில் என்னென்ன சுதந்திரமான அமைப்புகள் இருக்குன்னு பார்த்தோன்னா தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம், தலைமை கணக்காயர், தணிக்கைத்துறை தலைவர், மத்திய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம், நீதித்துறை, இவங்க எல்லாருமே வந்து சுதந்திரமான அமைப்புகளாக இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பாராளுமன்ற ஆட்சி முறை. இந்தியாவினுடைய பாராளுமன்றம் இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றத்தை அடிப்படையை வச்சு தான் உருவாக்கப்பட்டுச்சு. இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் பார்த்திங்கன்னா இறையாண்மைத்தன்மை, தேர்வு செய்யப்பட்ட தலைமை வந்து இருப்பாங்க. இதே வந்து இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றத்தில் பார்த்தோம் அப்படின்னா இறையாண்மை தன்மை அற்றதாக இருக்கும், வாரிசு தலைமை வந்து இருப்பாங்க. அதாவது முடியரசு தான் அங்கே வந்து இருப்பாங்க. ஸோ இந்திய பாராளுமன்றத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிர்வாகத்துறை, சட்டமியற்றும் துறை, இந்த ரெண்டு துறைகளும் வந்து நெருங்கிய இணக்கமுடையதான் இதனுடைய சிறப்பு இயல்பாகவே வந்து சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் நம்மளுடைய பார்லிமெண்ட்டில் செயலாட்சி குழு அப்படின்றது மிக மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. ஸோ நம்மளுடைய பார்லிமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஈர் அவைகளை கொண்டதாக இருக்குது. ஒன்று வந்து மக்களவை, இன்னொன்று வந்து மாநிலங்களவை. ஸோ இந்த மக்களவையினுடைய உறுப்பினர்கள் பார்த்தோம் அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமை மூலியமாக மக்களால் நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் பார்த்தோம் அப்படின்னா மாநில சட்டமன்றங்களினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பாராளுமன்ற அரசாங்க முறையினுடைய சிறப்புகள். அதாவது அமைச்சரவை குழு வந்து பொறுப்பான ஆட்சியாக வந்து இருப்பாங்க. பெரும்பான்மை பெற்ற கட்சி ஆட்சி அமைக்கும். எந்த கட்சி வந்து அதிகமாக ஓட்டு வாங்குறாங்களோ அந்த கட்சி தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க இல்லையா. நெக்ஸ்ட்டு கூட்டு பொறுப்பு, அடுத்து அமைச்சராக பார்லிமெண்ட் உறுப்பினரே இருத்தல், பிரதமரினுடைய முன்னுரிமை, குடியரசுத் தலைவரினுடைய தனிநிலை, இது எல்லாமே இதனுடைய சிறப்பியல்புகளாக வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு சுதந்திரமான மற்றும் ஒருங்கிணைந்த நீதித்துறை. இந்தியாவுடைய அரசியல் அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரமான நீதித்துறை இருக்காங்க. இவங்க தான் நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குற்றம்க்கு வந்து தண்டனை வழங்குறது இவங்களுடைய வேலையாக வந்து இருக்குது. ஸோ நீதிமன்றம் வந்து ஒரு சில உச்ச வரம்பு வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உச்ச நீதிமன்றம், இதுதான் வந்து அதிக அதிகாரங்களை உடையது. உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள், அடுத்து அது கீழே கீழ்நிலை நீதிமன்றங்கள். அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தை வந்து சொல்கிறோம். ஸோ நீதித்துறையினுடைய இரட்டை சிறப்பியல்புகளாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை, இன்னொன்று வந்து நீதித்துறையினுடைய சுதந்திரம். இது இரண்டுமே வந்து இரட்டை சிறப்பியல்புகளாக வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா அரசியலமைப்பு சட்டம் உட்பட எல்லா சட்டம், ஒன்றியம், மாநிலம், உரிமையியல், குற்றவியல் தொடர்பான வழக்குகளை விசாரணை செய்கிறது வந்து இந்த நீதிமன்றங்கள் தான். ஸோ அமெரிக்காவில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கூட்டாட்சி சட்டம் சட்டம் சம்பந்தமான விசாரணைகளுக்கு வந்து தனி நீதிமன்றங்களும், மாகாண சட்டங்கள் சார்ந்த விசாரணைகளுக்கு வந்து தனி நீதிமன்றங்களும் வந்து இருக்குது. ஸோ இதோட வந்து இன்றைக்கி வீடியோ போதும். நான் இதோட பார்ட் டூ வீடியோவை நான் நாளைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ விடாமல் கன்சிஸ்டன்சியாக படிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். பிடிஎஃப் நான் மொத்தமாகவே கொடுத்துட்றேன். பார்ட் டூ வீடியோவோட இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற டாப்பிக்கே வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து ஒரு ஸ்டோரியாக கூட பார்க்கலாம். இதோட ஷார்ட்கட்ஸ் சில இது சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.